அடுத்து தோழர் நிஷிகாந்த் துபே தான் தள்ளி விட்டது.
அது
நிஷிகாந்த் துபேன்ற அந்த பிஜேபி எம்பி தான் தள்ளி விட்டது ராகுல் காந்தியையும் பிரியங்கா காந்தி, அதுக்கடுத்து முக்கியமான டாப் காங்கிரஸ் கையெல்லாம் தள்ளி விட்டது.
ஓ அப்படிங்களா? ஆமாம், ஒரு குறிப்பாக மல்லிகார்ஜுன கார்கேவும் அவர் தள்ளி விட்டதா சொல்கிறாங்க.
அதுக்கடுத்து இப்ப அமித்ஷா வந்து கண்டிப்பா வருத்தம் தெரிவிக்க மாட்டார் தோழர். Modi யை விட்டு தெரிவிக்க விடுறாருல. இது பூதாகரமா அந்த பிரச்சனை வெடிக்கும் போது நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்போ மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லாமல் சொல்கிறாரா?
Modi கிட்ட போய் நீங்க போட்டுருங்க Tweet. அமித்ஷாவை மன்னிப்பு கேட்க வைக்கக்கூடிய, அமித்ஷாவை வந்து ஆட்டி பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி ரெண்டு பேர் தான் இந்தியாவில் இருக்கு. ஒன்னு நிதிஷ்குமார், இன்னொன்று சந்திரபாபு நாயுடு.
ஓ, இவங்க சிந்திக்கணுங்கிறீங்களா?
இவங்க ரெண்டு பேரும் கண்டம் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் வந்து நீங்க மன்னிப்பு கேட்டே தீரணும், இல்லை நீங்க பதவி விலகுன்னு சொன்னா தான் அவர் பயப்படுவார்.
ம்.
கேமரா நீ வீடியோ காமிங்க, நீங்க ராகுல் காந்தி தள்ளி விட்டது வீடியோ இருக்குதா, ஆதாரம் இருக்குதா?
இல்லை என்ன அவர்
பார்லிமெண்ட்டுக்குள்ள அந்த பெண் எம்பி சொல்லுது, அது பாஜக எம்பி, அது என்ன சொல்லுது?
ம்
நான் ராகுல் காந்தி என்ன ஹராஸ் பண்ணாருன்னு சொல்லுது. என்ன ஹராஸ் பண்ணாரு?
என்ன?
ராகுல் காந்தி வந்து என்ன ஹராஸ் பண்ணாரு, என்ன ஒரு மாதிரி நடத்தினாரு, என்ன வந்து இடிச்சாரு, தட்டி விட்டாரு, தள்ளி விட்டாருன்னு சொல்லுது.
तो बीजेपी के एमपी जो थे वो मुझे ऐसे रोकने की कोशिश कर रहे थे, धकेल रहे थे और मुझे धमका रहे थे, तो वो हुआ है।
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்றைக்கி நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் விமர்சகர் டெல்லி உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திரு Castro அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
உங்களை அழைப்பை ஏற்று முதல்ல மதுரைக்கு வந்து அரங்கத்திற்கே வந்ததற்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். குறிப்பாக டெல்லியில் நடக்கிற விஷயங்கள் நீங்கள் லைவாக பார்க்கக்கூடிய ஒரு மனிதர். அங்கே உச்சநீதிமன்றம்லாம் நடக்குது, பாராளுமன்றம் நடக்குதுன்னா நேரடியாக பார்க்குறீங்க. 2 நாளாக பார்க்குறீங்க. பாராளுமன்றமே பார்த்தீங்கன்னா அமளியமளியாக இருக்கிறது, கலவரமாக இருக்கிறது. உச்சபட்சமாக கைகலப்பாகி கூட ஒரு பிஜேபி நபரோட மண்டை உடைக்கப்பட்டிருக்கு. அங்கே என்ன நடக்குது, இந்த சம்பவம் எப்படி பார்க்குறீங்க அமித்ஷாவோட பேச்சை?
இல்லை தோழர், அமித்ஷாவோட பேச்சு என்பது பார்த்தீங்கன்னா ஒரு திசை திருப்பக்கூடிய பேச்சாக தான் நான் பார்க்குறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு பேச்சு தான். இப்போ அதானியோட மேட்டர் நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம் சரி.
உலகம் முழுக்க அம்பலப்பட்டு போய் கிடக்கிறாரு அதானி.
ம் ம்
அமெரிக்காவுடைய மாவட்ட நீதிமன்றம் அதானிக்கு எதிராக வந்து வழக்கில் வந்து ஆர்டர் போட்டிருக்குது ஆஜராக சொல்லி.
பிடிவாரண்டே கொடுத்துருக்குறாங்க. ம்
அதற்கடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல். அதுக்கடுத்து சர்வதேச லெவலில் Modi க்கு இருக்கக்கூடிய அழுத்தம், பில்கேட்ஸ் செய்யக்கூடிய சில அந்த மெடிக்கல் மாஃபியா, இந்த சர்வதேச கார்ப்பரேட் மாஃபியாக்களுடைய அழுத்தத்தால் பல குளறுபடிகள் நடந்திருக்குது உலக லெவலில்.
ம் சரி சரி, ஓகே.
Modi க்கு அழுத்தம் இருக்குது. இவை அனைத்தையும் அப்புறம் விவசாயிகள் போராடுறாங்க டெல்லியில். நான் வர்றப்ப கூட விவசாயிகள் எல்லையோரம் வந்து பேரிகார்டை உடச்சு உள்ள என்டர் ஆயிட்டாங்க.
அதுவும் ஓ
அதை நான் டெல்லியில் போயிட்டு உங்களுக்கு பதிவு பண்ணுறேன்.
அப்படிங்களா?
அப்போ அந்த மாதிரி வந்து நடக்குது விஷயங்கள். இதை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து அமித்ஷா அந்த மாதிரி பேசினார்.
சரி.
இதான் உண்மை.
அப்படி மட்டும் எடுத்துக்க முடியுமா? ஏன்னா போற போல அம்பேத்கரை
இல்ல, இயல்பாவே வந்து பாத்தீங்கன்னா சனாதனவாதிகளுக்கு அம்பேத்கர் மேல ஒரு வெறுப்பு இருக்குது. அந்த வெறுப்பே அவர் காமிச்சிருக்காரு.
அதான்.
அதோட வந்து திசை திருப்புறாரு. இந்த விஷயங்களை வந்து மூழ்கடித்து அதை திசை திருப்புறாரு. இதுக்கு தான் வந்து அவர் பேசினார்.
ம்.
இப்படிதான் நம்ம இதை பார்க்கணும். நான் அப்படிதான் பார்க்கிறேன்.
சரி.
நம்ம விஷய ஞானம் உள்ளவர்கள் நம்ம அதை அப்படிதான் பார்க்கணும். நம்ம சாதாரணமா அமித்ஷா வந்து அம்பேத்கர் பேசிட்டாருன்னு பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நோக்கத்தோட தான் அவர் அதை பண்ணாரு.
உலக அரசியலையே திசை விஷயம்ன்றீங்களா?
ஆமா, எல்லா பிரச்சனைகள் பல்வேறு தரப்புல வந்து மோடிக்கு அழுத்தம் இருக்குது. நீங்க Modi அரசுக்கு அழுத்தம் இருக்குது. Modi யாருமே வந்து பிரதமராகவோ தலைவராகவோ ஏற்றுக்கொள்ளவில்லை. நாட்டு மக்களும் சரி, உலக அளவில் இருக்கக்கூடிய கார்பரேட்டுகளே இன்னைக்கு Modi வெறுக்கிறாங்க. சர்வதேச கார்பரேட்டுகளுடைய ஏஜென்ட் தான் Modi.
ம் ம் ம்.
அதுக்கடுத்து இந்திய கார்பரேட்டுகளோட ஏஜென்ட் அதானி அம்பானியோட ஏஜென்ட் தான் Modi. அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும். அப்படிதான் பிரதமராக இருக்கிறார். 2800 கோடி வந்து இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து லிஸ்டிங் பண்ணியிருக்காங்க ஷேர் மார்க்கெட்ல.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து பார்த்தா பல்லாயிரம் கோடி அங்கே குமிஞ்சிருக்குது. அது அதனால தான் வந்து யூஎஸ் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வந்து அந்த ஆர்டரை பாஸ் பண்ணுது. இது வந்து சர்வதேச அளவில் Modi க்கு ஒரு அழுத்தம் தானே.
ம் ம்
அதானிக்கு பின்னாடி யார் இருக்கிறான்றதை நீங்க பார்க்கணும்ல. அதானி ஆட்சி யாருக்கு நடக்குது? இப்ப Modi ஆட்சி யாருக்கு நடக்குது? அதானிக்கு அம்பானிக்கு தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம். மறுக்க முடியாது.
அப்ப அந்த அழுத்தம் என்பது Modi அரசு மீதான அழுத்தம் தானே. இதுக்கு ஏன் ஜெய்சங்கர் வாய் திறக்க மாட்டாரு?
ம்.
வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஏன் இந்த விஷயமா வாயவே திறக்க மாட்டாரு? காரணம் என்ன? இவர்கள் வந்து ஸ்தம்பிச்சு போயிருக்கிறாங்க. சர்வதேச அளவில் மிகப்பெரிய அழுத்தம் இருக்குது இன்னைக்கு Modi அரசு மேல.
ஓ!
இது அதோட வெளிப்பாடு தான் அமித்ஷாவோட இந்த திசை திருப்பக்கூடிய பேச்சு. அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும். அதுக்கு அம்பேத்கரை கொச்சைப்படுத்த நம்மளை ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏன்னா அவர் சாதாரணமாக பேச
அவர் அம்பேத்கர் வந்து பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட எல்லா சமூகத்துக்குமான தலைவர். ஒட்டுமொத்த இந்திய மக்கள், தமிழக மக்கள் எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர், எல்லாருக்குமான தலைவர். அப்போ வந்து அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா அம்பேத்கரை வந்து பேசி அமித்ஷா வந்து திசை திருப்புறாரு, வெறுப்பை வந்து காமிக்கிறார். சனாதனவாதிகள் RSS பாஜகவுக்கு வந்து சங் பரிவார் கும்பலுக்கு, Modi அமித்ஷாக்கு, அதானி அம்பானி மீது தான் வந்து காதல் நேசிப்பாங்க.
ம்
அம்பேத்கரை வெறுக்க தான் செய்வாங்க. அதை வெளிப்பாட ஓப்பனா பார்லிமெண்ட்ல காமிச்சிட்டார். இதை விட பெரிய நகைச்சுவைக்குரிய விஷயம் என்னன்னா, அதை ஏஐ மூலியமா காங்கிரஸ் திருச்சிருச்சுன்றாரு பாருங்க.
ம். இல்லை அதுக்கு ஆமாம், அது சொல்கிறாரே.
எங்க சன்செட் டிவி இருக்குது, லோக்சபா டிவியில லைவ் போயிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம்
இந்த சம்பவம் வந்து பூதாகரமா வெடிக்கும் போது நான் பாக்குறேன், லைவா பாக்குறேன்.
ம்
டெல்லியில எல்லாம் எல்லா இடத்துலையும் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
சன்செட் வந்து ரொம்ப ஆக்டிவ் டிவி டெல்லியில.
சரி.
அப்ப அந்த சேனல்ல அமித்ஷா பேசுறது லைவா போயிட்டு இருக்குது. அப்ப எப்படி ஏஐ திருச்சி நீ சொல்ல முடியும்?
அது எங்க அதானே.
அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு இது உள்துறை அமைச்சர் இந்த கருத்து சொல்றாருன்னா அந்த நாடு எவ்வளவு மோசமான ஆட்சியாளர்களை மாட்டிருக்குன்னு நீங்க இதுல இருந்து புரிஞ்சுக்கணும்.
இல்லை, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றதை விட பகவான் பேரை சொன்னால் சொர்க்கத்துக்கு போயிருப்பீங்கன்ற வார்த்தை தான் இன்றைக்கி பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்குது.
ஆமா ஆமா.
ஆனால் அதுக்காக பதவி விலகணுங்கிற சர்ச்சை பண்ணுறதோ அல்லது அவரோட காரை மறிக்கிறதோ அந்த சம்பவங்களை எப்படி பார்க்குறது?
இல்ல தோழர், இது வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்து பார்லிமெண்ட் கூட்டம் முடிஞ்ச பிறகு அவர் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாரு. ஹோம் மினிஸ்டருடைய அபிஷியல் இல்லம் இருக்குது. அது லோக்கல் யார் மார்க்ல இருந்து பக்கம் தான், பிரதமர் இல்லத்துல இருந்து. அந்த பகுதிக்கு ஒரு வாகனம் போகும்போது எல்லா சமூக மக்களும் தான், ஜனநாயகவாதிகள், எதிர்கட்சியினர்கள் அனைவரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா திரண்டு நின்று மாலி காரை மறிச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அவர் ஸ்தம்பிச்சு போயிட்டார் கார்ல. மிகப்பெரிய பதட்டத்தோட சூழ்நிலைக்கு ஏற்படுத்திட்டாங்க.
ம் ம்.
அவருக்கு ஒரு பயத்தை காமிச்சிட்டாங்க. அம்பேத்கரை பத்தி நீ பேசினா உன் நிலைமை என்ன அப்படின்றத பயத்தை காமிச்சிட்டாங்க.
ஓ!
பரபரப்பாயிருச்சு, மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டுச்சு டெல்லியில அன்னைக்கு முழுக்க.
அந்த அளவுக்கு எதிர்ப்பு வந்துருச்சு.
அந்த அளவுக்கு பெரிய எதிர்ப்பு.
ஆனால் இந்த நிமிடம் வரை வருத்தம் தெரிவிக்கலையே.
அவர் வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வருத்தம் தெரிவிக்க மாட்டாங்க தோழர். அவங்க எப்படி வருத்தம் தெரிவிப்பாங்க? அதை Modi வருத்தம் தெரிவிக்கிறார்ல.
Modi தன் ட்விட்டர்ல சூட்டுரையில உடனடியா வந்து வருத்தம் தெரிவிக்கிறார்ல.
ம் ம்.
அமித்ஷா போய் மோடிட்ட புலம்பி இருக்கிறாரு, பதட்டத்துல ஓடி இருக்காரு பார்லிமெண்ட்ல இருந்து.
சரி சரி.
நடந்த சம்பவம் இதுதான்.
இல்லை, வருத்தம் தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காரா? குறிப்பிட்டிருக்காரா?
வருத்தம் தெரிவிக்கல Modi, வருத்தம் தெரிவிக்க மாட்டார், அமித்ஷா வருத்தம் தெரிவிக்க மாட்டாங்க.
அதான் நான் கேட்குறேன்.
ஆனா அமித்ஷா வந்து அந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கும் போதே பதறி அடிச்சா மோடியோட இல்லத்துக்கு போயிருக்கிறாரு, பிஎம்ஓ ஆஃபீஸ் போயிருக்கிறாரு.
ம் ம்.
பிரதமர் மோடியை சந்திச்சு இந்த மாதிரி நான் பேசினேன், இந்த மாதிரி அவங்க அதை வேற மாதிரி திரிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாரு.
ஓ
சொன்ன உடனே மோடி அதுக்கு சூட்டுரையில பதிவு போடுறாரு.
ஓ.
காங்கிரஸ் அம்பேத்கருக்கு என்ன செஞ்சது, அம்பேத்கர் நாங்க எப்படி மதிக்கிறோம், பஞ்ச தீர்த்தம்னு சொல்லி அம்பேத்கரோட நினைவிடம், தீக்ஷா பூமி, அம்பேத்கரோட பிறப்பிடம், அம்பேத்கருடைய நினைவிடம், அம்பேத்கருடைய எல்லா அவர் வாழ்நாள் முக்கியமா இந்தியாவில பயணமான இடங்கள் எல்லாத்தையும் நாங்க வந்து என்ன பண்ணிருக்கோம்னா வெவ்வேறு மாநிலங்கள்ல 5 இடங்களை நாங்க தான் ஸ்தாபிச்சிருக்கோம்னு சொல்லி அதுவும் ஒரு பொய்.
ம். சரி.
காங்கிரஸ் உருவாக்குச்சு, காங்கிரஸ் தான் ஸ்தாபிச்சிச்சு.
ம் ம்
இவங்க போய் வந்து அதுக்கு வந்து சில மிகைப்படுத்தி சில விஷயங்களை பண்ணி ஒரு கல்வெட்டை போட்டு விட்டு அதை வந்து மிகைப்படுத்தி பேசுறாங்க. அதுவே ஒரு பொய். அந்த தீக்ஷா பூமி 5 பஞ்ச தீர்த்தத்தை உருவாக்குனது வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான்.
ம் ம்
அது புத்த மடாலயங்களாகவும் அம்பேத்கரோட நினைவிடமாகவும் அம்பேத்கர் பயணமாகி அவர் வந்து இந்த புத்தாரம் தம்மா அந்த புத்தகத்தை வெளியிட்ட இடம்.
ம்
அப்ப நாக்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா 8 லட்சம் தலித்துகளை கூப்பிட்டு கொண்டு பௌத்தத்துக்கு மாறி அந்த இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அது காங்கிரஸ் தான் வந்து அதை வந்து கொண்டாடுச்சு, அதை கொடுத்து பாதுகாத்தது காங்கிரஸ் தான்.
ம் ம்
அம்பேத்கர் பாரதம் தான் கொடுத்துச்சு, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இவங்க என்ன சொல்றாங்க, பாரதம் தான் காங்கிரஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லி Modi சம்பந்தமே இல்லாம ட்வீட் போடுறாரு. அவங்க செய்யறது ஃபுல்லா இவர் செஞ்சேன்னு சொல்லி ட்வீட் போடுறாரு.
ம் ம். ஓ ஓ.
வாஜ்பாய் பீரியட்ல தான் நடந்ததா? உங்களுக்கு என்ன பீரியட் நீங்க இருந்தீங்க? நீங்க ஜனசங்கல மொரார்ஜி தேசாய் இருந்தார், அப்ப நடக்கல.
ம் ம்
அப்ப அம்பேத்கர் பாரத ரத்னா கொடுக்கல. வாஜ்பாய் பீரியட்ல கொடுத்தீங்களா நீங்க? இல்ல.
ம்
நீங்க அந்த வெங்கட்ராம இவர் யாரு நம்ம நாராயணன் வந்து நீங்க ஜனாதிபதி ஆக்குனீங்க, அது ஒரு பாலிடிக்ஸ்க்காக, ராம்நாத் கோவிந்த் திரௌபதி முர்மு மாதிரி. மற்றபடி நீங்க என்ன செஞ்சீங்க தலித்துக்கு? நீங்க எதுவுமே செய்யலையே.
ம்.
தலித்துகளையும் பழங்குடியினரையும் கொலை செய்வதுதானே உங்களுடைய பழக்கம். அவர்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்கி அவர்களை தாக்குவதுதானே உங்க பழக்கம்.
இப்போ கூட வடநாடுகளில் பல்வேறு வீடியோக்கள் வெளியாகிறது. தலித் சிறுவர்கள் ஒரு குளத்துல குளத்துல
தோழர், டெல்லியில, வட டெல்லியில போன மாசம் ஒரு தலித் பெண்ணை வந்து கொடூரமான முறையில் தாக்கினாங்க தோழர். உங்க நான் கண்ணால பார்த்த சம்பவம் தோழர்.
ஓ ஓ.
அப்போ வந்து இவங்க தலித்துகளுக்கு எதிரானவர்கள் தான் பாஜக, RSS சங்கிகளும் இந்த பார்ப்பனிய பனியா கும்பலும். இதை தயவு செய்து நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப என்னென்ன தோழர், இதை திசை திருப்புறாங்க. இப்போ இவங்க ஆட்சி நடத்துறது பிராமணர்களுக்கும் பனியாக்களுக்கும், அதானிக்கும் அம்பானிக்கும். சர்வதேச லெவல்ல யூதர் குடும்பம் ஒரு 10 குடும்பம் இருக்குது.
ம் ம்.
ரோத்சைல்டு, அப்புறம் ராக்ஃபெல்லரு, பில்கேட்ஸ், இந்த மாதிரி ஒரு 10 குடும்பம் இருக்குது. இந்த குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா Modi இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது.
சரி.
இந்தியாவுக்குள்ள எங்களுக்கு டீல் கொடு, எங்களுக்கு FDI investment allow பண்ணு,
ம்.
எங்களுடைய என்ன சொல்றதுன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அலோவ் பண்ணு. என்னன்னா அதானியும் அம்பானியும் அவர்களுக்கு அவரோட பினாமிகள் தான் இந்தியாவில். அப்படிதான் நீங்க பார்க்கணும்.
ஓ
இந்த Modi வந்து யாருக்கு ஆன்சரபிள்னா மக்கள், இந்திய மக்கள், அவர் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய பழங்குடியினர் நலிந்த சாமானிய விளிம்புநிலை மக்களுக்கு ஆட்சி நடத்துறாருன்னு நினைச்சீங்கன்னா உங்களோட உலகத்துல மிகப்பெரிய முட்டாள் வேறு யாருமே கிடையாது. அவர் ஆட்சி நடத்துவது அம்பானிக்கும் அதானிக்கும் பில்கேட்ஸ்க்கு.
ஓ.
இன்னைக்கு பில்கேட்ஸை வந்து கடுமையாக எதிர்க்கிறார் எலான் மஸ்கும் டொனால்ட் ட்ரம்ப்பும் சேர்ந்து.
பில்கேட்ஸ்க்கு அப்படி என்ன தேவை வந்திருக்குன்னு கேட்கலாம்ல.
தோழர், ஒரு நேர்காணல் தோழர், 10 நாளைக்கு முன்னாடி தோழர், 20 நாள் கூட இருக்கும் தோழர்.
சரி.
நான் சரியா உங்கள்கிட்ட அந்த காணொலியை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் உங்ககிட்ட.
ஓகே.
ஓகே.
அதுல பில்கேட்ஸ் என்ன சொல்றாரு? நான் மருந்துகள் கண்டுபிடித்தால், வேக்சினேஷன் கண்டுபிடித்தால், தடுப்பூசிகள் கண்டுபிடித்தால் நான் இந்திய மக்களை சோதனை எலிகளாக பயன்படுத்துறேன், இந்திய மக்கள் தான் என்னோட டெஸ்டிங் லேப் அப்படின்றான் பில்கேட்ஸ்.
ஓ!
எதுக்கு சொல்றாரு அப்படி? இப்ப இந்திய மக்கள் எலிகளா, சோதனை எலிகளா?
அப்படி ஓப்பன் டாக்காவா பேசுறாங்க?
ஓப்பன் டாக்கா பேசுறாப்ல. அதுக்கடுத்து என்னுடைய எல்லா டீலு, என்னுடைய எல்லா கண்டுபிடிப்புகளும் நான் சோதிக்கிற இடம் இந்தியா தான், இந்திய மக்கள் தான்றார்.
ம். ம்.
அது எவ்வளவு பெரிய ஒரு கொச்சையான ஒரு வார்த்தை. அதுக்கு ஏன் வந்து ஜெய்சங்கர் கண்டம் பண்ணல, ஏன் நரேந்திர Modi கண்டம் பண்ணல, ஏன் வந்து அமித்ஷா கண்டம் பண்ணல? அப்ப அவர் என்ன சொல்றாரு? Modi என் நெருங்கிய நண்பர், அவர் எனக்கு இது அனைத்திற்கும் இந்தியாவில் வாய்ப்பு கொடுக்கிறார்.
ம்.
அப்ப இவங்க யாருக்கு ஆட்சி நடத்துறாங்களா உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு உலக லெவல்ல பில்கேட்ஸ் வந்து ஒரு மெடிக்கல் மாஃபியா தோழர்.
ம்.
கொரோனாவை பரப்புனது பில்கேட்ஸ், கொரோனாக்கு வேக்சினேஷன் கண்டுபிடிச்சது பில்கேட்ஸ். இப்ப அடுத்து ஒரு வைரஸ் வந்து பாத்தீங்கன்னா லேப்ல இருந்து களவான்னு போயிருக்குது, ஆஸ்திரேலியன் லேப்ல இருந்து 300 வைரஸ் களவான்னு போயிருக்குது.
ம். ஓ!
அப்ப அந்த வைரஸ் வந்து எடுத்து என்ன பண்ண போறாங்க இவங்க?
ம். ம்.
யார் கைக்கு அந்த வைரஸ் போயிருக்கு? பில்கேட்ஸ் கைக்கு போயிருக்கு.
ஓ!
அப்ப இவர்கள் மிகப்பெரிய ஒரு மெடிக்கல் மாஃபியா கும்பல். இவர்கள் நோயை பரப்புவார்கள், இவர்களே தடுப்பூசியை கண்டுபிடிப்பார்கள். Modi மாதிரி இவருடைய அடிமைகளை வைத்து அந்த தடுப்பூசியை நாட்டுக்குள்ள கொண்டு வந்து மக்கள் மீது செலுத்துவார்கள். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. தயவுசெய்து நீங்க புரிஞ்சுக்கணும்.
பார்லிமெண்ட்டை தொடர்ந்து வந்து ஒரு 3 நாட்களாக முடக்குவது ஒரு வகையில் அது ஜனநாயகமாகுமா? அதை எப்படி ஏற்றுக்கொள்வது? அது மட்டும் இல்லாமல் பிஜேபியோட எம்பி ஒருத்தரை மண்டையை உடைச்சிருக்காங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
தோழர், மண்டையை உடைச்சாங்கன்னு தயவுசெய்து சொல்லாதீங்க தோழர்.
ம்.
பிரதாப் சந்திர சாரங்கி ஒரு மிகப்பெரிய நாடகத்தை தான் நடத்தியிருக்கிறாரு.
ஓ!
நிஷிகாந்த் துபே 2 பேர் தான் பிரச்சனையை உருவாக்குனது.
சரி, சரி.
அடுத்து ஒரு பெண் எம்பி, அந்த பெண் எம்பியும் பார்த்தீங்கன்னா அது ஒரு நாடகம் தான்.
ம். ம்.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க தோழர்.
ம்.
நாடாளுமன்ற, நான் அந்த கட்டட பகுதிக்கு போயிருக்கிறேன்.
ம்.
நாடாளுமன்ற கட்டட பகுதிக்கு, நாடாளுமன்ற மைய மண்டபம், நாடாளுமன்றத்துடைய பாராளுமன்ற அறை, எல்லா எம்பிக்களும் கூடக்கூடிய அந்த இடம், மைய அந்த ஹால் இருக்கட்டும், நாடாளுமன்றத்துடைய முகப்பு, இங்க வீடியோ கேமரா இருக்குது, வெப் கேமரா இருக்குது.
ம். ம்.
ஹைலி வந்து பார்த்தா புரோட்டோகால்டு ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா Z+ security.
ஓ!
ஏன்னா எஸ்பிஜி ஃபோர்ஸோட கமாண்டோஸ் வந்து defence commandos, border security force இருக்கக்கூடிய ஒரு பகுதி தோழர்.
ம். ஓகே.
அந்த இடத்துல ஒரு தாக்குதல் நடந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருப்பாங்களே இவங்க.
ம்.
கேமரா நீ வீடியோ காமிங்க. நீங்க ராகுல் காந்தி தள்ளி விட்டது வீடியோ இருக்குதா? ஆதாரம் இருக்குதா?
இல்ல என்ன அவரு
பார்லிமெண்ட்டுக்குள்ள அந்த பெண் எம்பி சொல்லுது, அது பாஜக எம்பி.
ம். ம்.
அது என்ன சொல்லுது? நான் ராகுல் காந்தி என்ன ஹராஸ் பண்ணாருன்னு சொல்லுது. என்ன ஹராஸ் பண்ணாரு? ராகுல் காந்தி வந்து என்ன ஹராஸ் பண்ணாரு, என்ன ஒரு மாதிரி நடத்தினாரு, என்ன வந்து இடிச்சாரு, தட்டி விட்டாரு, தள்ளி விட்டாருன்னு சொல்லுது.
என்ன சொல் ஓ!
அது அந்த மாதிரி கொண்டு போறாங்க அவங்க.
ஓ! ஓ!
அதை போய் கம்ப்ளைண்ட் யார்கிட்ட கொடுக்குது? நம்ம துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர்ட்ட கொடுக்குது. நீங்க வெங்கையா நாயுடு பீரியட்லேயே பார்த்துருப்பீங்க, இவங்க துணை ஜனாதிபதி போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, ஆக்ஷன் எடுப்பார் அவர், டிஸ்மிஸ் பண்ணுவார், டிஸ்குவாலிஃபை பண்ணுவார்.
ம். ம். ம்.
அப்படிதான் ராகுல் காந்தி பண்ணாங்க. இப்ப இதே ஜெகதீப் தங்கர்ட்ட போய் பண்றாங்க, அதை மூவ் பண்றாங்க.
ம்.
அவங்க ஆளு தான் அவர். துணை ஜனாதிபதி இருந்தா கூட அவங்க ஆளு தான், திரௌபதி முர்மு ஜனாதிபதியா இருந்தா கூட அவங்க ஆளு தான்.
ம். ஆமாமா.
அவங்க சொல்றதை கேட்க போறாங்க.
கண்டிப்பா.
அப்ப அந்த பெண் எம்பி ஹராஸ் பண்ணாரு, இடிச்சாரு, தட்டினாருன்றல, தள்ளி விட்டாருன்றல, ஆதாரம் இருக்கா? வீடியோ ப்ரூஃப் இருந்தா அது போட்டு காமிங்க ராகுல் காந்தி பண்ணதை.
ம்.
இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க தோழர், பிரதாப் சந்திர சாரங்கி வந்து ஒடிசால ரொம்ப எளிமையான எம்பி, குடிசையில இருக்கார், சாமானியா அப்படின்னு பேசுவாங்க. அந்த நபர் தான் கிரகம் ஸ்டெயின்ஸை அந்த 90கள் முடிவுல படுகொலை செய்த நபர்.
ம்.
கிரகம் ஸ்டெயின்ஸ் என்ற கிறிஸ்தவ பாதிரியார் ஒடிசால வந்து தொழுநோயாளிகள், ஏழை எளிய மக்களுக்கு வந்து கிறிஸ்தவ மிஷினரி மூலியமா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஓ!
ஆஸ்திரேலியால இருந்து வந்த ஒரு குடும்பம்.
ஓகே.
அவரும் அவருடைய பிள்ளைகளும் மனைவியும் அவங்க ஜீப் தான் வச்சிருப்பாங்க. ஒரு கேரவான் ஜீப்ல தான் பயணமாகி மக்களுக்கு, தொழுநோயாளிகளுக்கு, ஏழை மக்களுக்கு ஒரு இயேசு கிறிஸ்து அந்த ஒரு மிஷினரி மூலியமா சர்வீஸ் பண்றாரு.
ம்.
அந்த நபர் இந்த பிரதாப் சந்திர சாரங்கி அப்போ வந்து RSS ஓட காரியகர்த்தா ஒடிசால. அந்த ஊரை சேர்ந்தவங்க தான் நம்ம இவங்க நம்ம திரௌபதி முர்மு அம்மா.
ஓ ஓ சரி சரி.
அப்ப அந்த அம்மா அங்க வந்து எம்எல்ஏ பழங்குடியின மக்களுக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் தோழர் அவரை வந்து அந்த கேரவான்லேயே வச்சு எரிச்சு கொன்னாங்க.
ஓ.
கிரகாம் ஸ்டெயின்ஸ்ன்ற அந்த பாஸ்டர் சர்வதேச அளவுல ஒரு பிரச்சனை ஆச்சு தோழர். அப்ப வாஜ்பாய் வந்து ஆமா, வாஜ்பாய் தான் அப்ப பிரதமர் இந்தியாவுக்கு.
இந்த எம்பி தான் எரிச்சு கொண்டதா? ஓ.
இந்த எம்பி தான் போய் ஆள் வச்சு தாராசிங்னு ஒரு இன்னொரு RSS காரியகர்த்தா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா எரிச்சு படுகொலை பண்றாங்க. உயிரோடு எரிச்சு அவங்க பச்சை குழந்தைங்க, பிள்ளை ஒரு 5 வயசு பையன், 2 பசங்க.
ஓ.
அவங்க மனைவி மட்டும் தப்பிக்கிறாங்க. அவங்க மனைவி ஒரு பொண்ணு மட்டும் தப்பிக்குது. தப்பிச்சு அவங்க என்ன பண்றாங்க, மன்னிப்பு கொடுக்குறாங்க. இவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நான் மன்னிச்சிடுறோம், ஆண்டவராக இயேசு எங்களை மன்னிப்பு சொல்லி கொடுக்க கற்றுக் கொடுத்துருக்காரு, நாங்கள் மன்னிப்பு தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா என்ன பண்ணுது, மர்சி கொடுத்துருச்சு.
ஓ. ம். ஓ.
மன்னிப்பு கொடுத்துருங்க, தூக்குல போடாதீங்க, அவங்கள ஆயுள் தண்டனை கொடுக்காதீங்கன்னு சொல்லி அவன் வெளியே வந்துட்டான்.
அப்படிப்பட்ட நபர். ஓ, அப்படிப்பட்ட நபரா அவரு?
அப்படிப்பட்ட நபர் தான் அந்த பிரதாப் சந்திர சாரங்கி.
ஓ.
ஒரு பக்காவான ஒரு ஜாதி மதவெறி பிடித்த நபர்.
ஓ.
அந்த கிரகாம் ஸ்டெயின்ஸை கொலை பண்ணதுக்கு அப்ப சர்வதேச அளவுல கண்டனம் வந்தது, இந்திய அரசுக்கு எதிராகவும் பிரதாப் சந்திர சாரங்கிக்கு எதிராக, அப்ப இருந்த ஒடிசா கவர்மெண்ட்டுக்கு எதிராக.
ம். ம். ம்.
இப்ப அந்த தர்மேந்திர பிரதான் ஒருத்தர் இருக்கிறார் மத்திய அமைச்சர், அவர்லாம் அப்ப அங்க இருந்தார் ஒடிசால.
ஓ.
அப்ப இவர்கள் நல்லா பாருங்க தோழர், காலையில 5 என்ன சொல்றது 10 மணிக்கு அட்மிட் பண்றாங்க, இங்கதான் கட்டு போட்டிருக்காரு. 1 மணிக்கு இங்க போடுறாரு, 2 மணிக்கு இங்க போடுறாரு, அப்புறம் 5 6 மணிலாம் பார்த்தா ஃபுல்லா தலையை மூடிட்டாங்க.
ம். ம். ஆமா.
இது நாடகமா இல்லையா?
ம். ம்.
இல்ல தோழர், ராகுல் காந்தி தள்ளினதுக்கு ப்ரூஃபே இல்லை தோழர். அந்த வீடியோ இருக்கே தோழர், இவர்கள் வந்து கீழே வந்து நாடகம் பண்றாரு.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, ராகுல் காந்தி டைரக்டா என்ன திருப்பல, அவர் ஒருத்தர் தள்ளி விட்டாரு, அவர் ஏன் விழுந்தாருன்னு சொல்றாரு.
இல்ல தோழர், இது வந்து பொய் தோழர். இவர்கள் தான் அவர்களை தாக்குனாங்க.
சரி, இப்ப அமித்ஷா வந்து ஏங்கிறாரு, அவர் பேசின சிசி ஃபுட்டேஜ்ல கண்டிப்பா இருக்கும்ல, சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் இருக்கும்ல.
இல்ல சார், இருக்கு தோழர், அது நான் லைவ் அவங்க ஷேர் பண்றேன். யூடியூப்ல இருக்கே, சன்செட் டிவில, யூடியூப்ல போய் சன்செட் டிவின்னு போடுங்க.
ம்.
இந்திய நாடாளுமன்றத்துடைய டிவி அது சன்செட்.
சரி.
அது முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் சேனல் இருந்தது, அதை இப்ப இந்தியில மாத்திட்டாங்க சன்செட்.
அப்ப சிசிடிவில வந்து ஒரு நிச்சயமா சிக்கிடுவார் இல்லையா அமித்ஷா?
இல்ல சிக்கிருவாரு தோழர்.
எப்படி மறிக்கிறாரு?
ஆனா அவருக்கே தெரியும் தோழர், அவர் பொய் சொல்றாரு தோழர். மக்களை முட்டாள்னு நினைச்சு பொய் சொல்றாரு தோழர்.
இது வரைக்கும் ஒரு வழக்கு கூட.
அவரு ஏஐன்னு சொல்றாரு தோழர்.
ஆ.
ஏஐல எப்படி தோழர் திரிக்க முடியும்? நீயே தான் அப்படி பேசி, ஏஐ மாதிரி தான் நீ பேசியிருக்க.
ம்.
எப்படி ஏஐல உனக்கு ஸ்பெஷலா எப்படி நாங்க வந்து அதை எடிட் பண்ணி போட முடியுமா?
ம்.
அதை காங்கிரஸ் கண்டிப்பா பண்ணல.
ம்.
இதுதான் உண்மை. எல்லா சேனல்லையுமே அந்த வீடியோ இருக்குது. கலைஞர் சேனல் எடுத்துக்கோங்க, சன் நியூஸ் எடுத்துக்கோங்க, எல்லா இந்தியன் சேனல்ஸ்லுமே அது வெளியே வந்துருச்சு. அவர் பேசணும்னு லைவ் போயிட்டு இருக்குது.
ம். ம்.
அதை அவர் ஏஐன்றார். அதை வந்து நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்? அடுத்து தோழர், நிஷிகாந்த் துபே தான் தள்ளி விட்டது.
அது
நிஷிகாந்த் துபேன்ற அந்த பிஜேபி எம்பி தான் தள்ளி விட்டது.
ஓ, அப்படிங்களா?
ராகுல் காந்தியையும் பிரியங்கா காந்தி, அதுக்கடுத்து முக்கியமான டாப் காங்கிரஸ் கையை தள்ளி விட்டது.
ஆமா, ஒரு குறிப்பா மல்லிகார்ஜுன கார்கேவும் அவர் தள்ளி விட்டதா சொல்றாங்க.
ஆமா, மல்லிகார்ஜுன கார்கே வந்து தள்ளி விட்டு அவருக்கு வந்து முட்டியில வந்து காயம் ஏற்பட்டுருச்சு, லிம்பிங் ஆயிருச்சு அவருக்கு, லிம்பிங் ஆகி காயம் ஏற்பட்டுருச்சு.
ஓ, அப்ப தள்ளி விட்டது அப்ப ஆக்சுவலா தள்ளி விட்டது பிஜேபி எம்பிக்கள் தானா?
நிஷிகாந்த் துபே நான் சொல்றேன்ல, அதுக்கு வீடியோ இருக்குதுல்ல, நிஷிகாந்த் துபே தான் தள்ளினது.
ஓ, பேரே சொல்றீங்க. அந்த வீடியோ வந்து ஆதாரம் அனுப்புங்க கண்டிப்பா.
இல்ல நான் அனுப்பிச்சு விடுறேன். அந்த நிஷிகாந்த் துபே தான் தள்ளி விட்டது.
ஓ.
தள்ளி விட்டு தான் மல்லிகார்ஜுன கார்கே வந்து விழுகிறாரு. அடுத்து இவங்க எல்லாரையும் தள்ளுறாரு, ராகுல் காந்தி தள்ளுறாரு. நீங்க நல்லா பாருங்க, பிரதாப் சார் கீழே விழுந்து கிடப்பாரு.
ம். ம்.
ராகுல் காந்தி ஓடி வந்து பாப்பாரு, இவன் விழுந்து கிடந்து கத்திட்டு இருக்காரு அவரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு திரும்ப நடந்து போயிடுவார்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, அப்ப கூட திட்டுறாங்க அவரை.
அப்ப அவர் அந்த டிஸ்டன்ஸ் இருக்காரு, இவர் இங்க வந்து விழுந்துட்டு கத்திட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
இப்ப இது வந்து ஒரு நாடகம் தொடருது. பிரதாப் சந்திர சாரங்கியும் பிரதாப் சந்திர சாரங்கியும் நிஷிகாந்த் துபே நடத்திய ஒரு நாடகம். அதை வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்து இவங்களோட பிரச்சனைகளை திசை திருப்புறாரு.
பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், Modi க்கு எதிராக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், Adani matter, one nation one election, ஒரே நாடு ஒரே தேர்தல், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பில்கேட்ஸ் மேட்ரு, அதுக்கடுத்து இந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னும் பல பிரச்சனைகள், விவசாயிகள் போராட்டத்தை திசை திருப்ப அவர் பேசுறாரு.
சரி.
அவர் பேசுன திசை திருப்புறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் நாடகத்தை போடுறாங்க, நிஷிகாந்த் துபே, பிரதாப் சந்திர சாரங்கியும்.
ஓ!
இதுதான் நாடாளுமன்றம் நடந்தது. உண்மையிலே வந்து ராகுல் காந்தி தள்ளினாரு, காங்கிரஸ் தாக்குச்சுன்னா ஆதாரம் வெப் கேமரா, சிசிடிவி கேமரா நாடாளுமன்றம் முன் அந்த அந்த படிக்கிட்ட இருக்கு தொடருது.
ம். ம்.
அந்த ரெண்டு சிங்கங்கள் இருக்கும், இந்த புது நாடாளுமன்றத்தில் ரெண்டு சிங்கங்கள் வச்சிருப்பாங்க.
சரி.
அந்த படியில அங்கதான் பார்த்து அந்த சக்கரா இருக்கும், அசோக் சக்கரா.
ம்.
அங்க நீ அந்த போட்டோ அனுப்புறேன், மேலேயே கேமரா இருக்கும், வெப் கேமரா, அதுல பதிவா இருக்கும்ல, அதை எடுத்து போட்டு காமிங்க.
ம். ஓ!
நீங்க நாட்டு மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, ராகுல் காந்தி தள்ளினாரு, எங்களை அடிச்சாரு, தூக்கி போட்டு மிதிச்சாங்க காங்கிரஸ் எம்பி சொல்லுங்க.
ம். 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 ம்.
பார்லிமெண்ட்டுக்குள்ள நடக்கிறது எப்படி தோழர் ராகுல் போய் அந்த மாதிரி பண்ணுவாரு? எல்லாம் பொய் தோழர், எல்லாமே இவர்கள் நாடகம் ஆடுகிறார்கள் தான் உண்மை.
பண்ண முடியும். ஆனா இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, எல்லா நாடே இது பேசும் பொருளா மாறி இருக்கிறது. குறிப்பாக நம்ம திருமா உட்பட கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். திரை இயக்குநர்கள் கூட அதை அமித்ஷா பேசுவது தவறுன்னு பேசியிருக்காங்க. அதுக்கு அதாவது வெற்றிமாறன், நம்ம பாரஞ்சித் கூட பேசியிருக்காங்க. அதை தாண்டி என்னன்னா, இந்தியா முழுக்க ரயிலை மறிப்பது, அந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுவது சரியா?
இல்ல தோழர், காங்கிரஸ் இந்தியா கூட்டணி செய்வது சரிதான் தோழர்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளுமே வந்து சரியா அணுகுறாங்க, சரியா போராடுறாங்க, சரியா குரல் கொடுக்குறாங்க.
ம்.
அம்பேத்கரை வந்து இழிவுபடுத்துவது என்பதை நம்ம சகஜமாக சாதாரணமாக எடுத்துக்கூடாது. இப்படி இழிவுபடுத்த தொடங்குபவர்கள் இன்னும் மோசமாக நடக்க தொடங்குவார்கள்.
ம்.
இந்த முறையிலே நம்ம கிள்ளி எறியணும். அதற்கு இந்த மாதிரி எதிர்ப்புகள், இன்னும் கடுமையான எதிர்ப்புகள் தேவைப்படுது.
ம்.
அமித்ஷா வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், பதவி விலக வேண்டும்.
இது நீங்க காங்கிரஸ் வைக்கிற கோரிக்கை நீங்களும் சொல்றீங்க, அது சாத்தியமா என்ன?
இது கண்டிப்பா நடக்கணும். இல்ல தோழர், கண்டிப்பா நடக்கணும் தோழர். அமித்ஷாக்கு தகுதியே கிடையாது தோழர்.
அது இன்னும் சில பேர் என்னன்னா வன்கொடுமை சட்டத்துல கைது பண்ணுன்னு சொல்றாங்க.
தோழர், அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா, அவருடைய பின் அந்த வரலாறு எடுத்து பாருங்க.
அதெல்லாம் சரியான்றேன். ம். ம்.
நீதிமன்றம் அவரை தடிபாருன்னு சொல்லியிருக்குது.
ம்.
குஜராத்ல வந்து அவர் வந்து அப்ஸ்காண்ட் ஆகி போயிருந்தாரு. குஜராத்துக்குள்ள வரவே கூடாதுன்னு நீதிமன்றம் ஆர்டர் போட்டிருக்கு.
லோயா வழக்கு இருக்கு.
Fake encounter case, Loya case எடுத்துக்கோங்க. லோயா கேஸ்ல அவர் நாக்பூர்ல மர்மமான முறையில் இறந்து போறார். ஒரு நிகழ்ச்சிக்கு போறவர் மர்மமான முறையில் பாய்சனைஸ்ட் ஆகி இறந்து போறார் லோயா.
ம்.
ஆனா அந்த வழக்கு விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. Fake encounter case, Sohrabuddin encounter case விசாரணை பண்றாரு குஜராத்ல.
ம். ம். ம்.
எப்படி அந்த நீதிபதி அதுவும் நேர்மையா அவர் சொல்றாரு, இந்த fake encounter case, Sohrabuddin encounter கேஸ்ல இந்த குஜராத் கலவரத்துல முதலமைச்சராக இருந்த நரேந்திர Modi க்கு ஆதரவாக அவர் அனுப்பக்கூடிய வேட்டை நாயாக அமித்ஷா செயல்பட்டிருக்கிறார், அவர் செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் ஒரு துணை போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லி லோயா சொன்னார் ஓப்பன் கோர்ட்ல.
ம். ஓ! ம்.
இது நடந்த சம்பவம், இது குஜராத்ல.
ம். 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 ஓ!
இப்போ இது ஒரு விஷயம். அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து வேவு பார்த்திருக்கிறாரு.
ம்.
குஜராத்ல ஹோம் மினிஸ்டரா இருக்கும்போது ஒரு பெண்ணை வேவு பார்த்திருக்கிறார். அடுத்து Modi யோட கமாண்ட் எல்லாம் வந்து இறங்கி களத்துல நின்று பணியாற்றக்கூடிய ஒரு வேட்டைக்கார மாதிரி தான் வந்து இவர் இருந்திருக்கிறார். வேட்டை நாய் போல அவர் இருந்திருக்கிறார்.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பேராபத்துன்னு யோசிச்சு பாருங்க. இவரோட ரெக்கார்ட்ஸ் எடுத்து பாருங்க.
ம்.
இவர் மேல வந்து அரெஸ்ட் வாரண்ட் போட்டு தப்பிச்சு ஓடிட்டாரு. குஜராத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு தடை.
ம். தலைமறைவா இருந்திருக்காரு.
ஆமா, அவரோட பாஸ்போர்ட் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கு அந்த நாட்கள்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரும்ப வந்து ரொம்ப வந்து இவர் பல வழக்குகள்ல வந்து இவர் வந்து கைது செய்யப்பட்டார்.
ம்.
அப்புறம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து அவரோட சொத்து மதிப்பு நீங்க பாருங்க தோழர்.
ம்.
அவர் Modi வந்து பிரதமர் ஆகும்போது இவர்கிட்ட 5 கோடியோ 10 கோடியோ தான் இருந்தது சொத்து மதிப்பு. அப்படிதான் அவர் வந்து கொடுத்திருந்தார் அஃபிடவிட்ல.
ஆமாம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர்கிட்ட பல்லாயிரம் கோடி, 500 1000 பல்லாயிரம் கோடிக்கு அவர் அதிபதியா இருக்காரு. இன்னும் பல பினாமிகள் இருக்கிறாங்க அவருக்கு. அவர் பையன் பாருங்க, International cricket chairman, BCI chairman.
பையன் வேற உலக jam.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் பாருங்க எவ்வளவு பெரிய லெவலுக்கு நீங்க அவர் எலிவேட் இருக்கிறாரு உலக லெவல்ல. இன்னைக்கு அவர் வந்து ஒரு கிரிக்கெட்டே அவர் கண்ட்ரோல்ல இருக்கு இன்னைக்கு.
இப்போ இந்த அதிகார மையங்கள்லாம் இருப்ப இல்லை, அப்படி இருக்கிறதுனால வருத்தம் கூட தெரிவிக்காம நகரக்கூடிய காரணம் வருத்தமே தெரிவிக்கல.
இல்லை தோழர், தெரிவிக்க மாட்டாங்க தோழர்.
நீங்கள் பதவி விலக சொல்கிறீங்க, வருத்தம் தெரிவிக்க சொல்கிறீங்க, எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியலையே.
அவங்க வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அவங்க வளைஞ்சு கொடுக்க வைக்கக்கூடிய ரெண்டு பேர் தான் அந்த கெப்பாசிட்டி இருக்கு. அமித்ஷாவை வந்து வளைக்கக்கூடிய, அமித்ஷாவை மன்னிப்பு கேட்க வைக்கக்கூடிய, அமித்ஷாவை வந்து ஆட்டி பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி ரெண்டு பேர் தான் இப்போ இந்தியாவில் இருக்கு. ஒன்று நிதிஷ்குமார், இன்னொன்று சந்திரபாபு நாயுடு.
ஓ, இவங்க சிந்திக்கணுங்கிறீங்களா?
இவங்க ரெண்டு பேரும் கண்டம் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் வந்து நீங்க மன்னிப்பு கேட்டே தீரணும், இல்லை நீங்க பதவி விலகணும்னு சொன்னா தான் அவர் பயப்படுவார். இவங்க ரெண்டு பேருமே இந்த விஷயத்துல அமைதியா தானே இருக்காங்க.
ஆமாம், இது வரைக்கும்.
இன்னைக்கு ஆந்திரா மக்கள், பீகார்ல இருக்கிற தலித் மக்களே ஆச்சரியமா பாக்குறாங்க, இன்னும் இப்படி பேசியிருக்காரு அம்பேத்கர் அவரு.
ம்
இவங்க ரெண்டு பேரும் அலையன்ஸ்ல இருந்துகிட்டு அந்த ஆட்சியை வந்து இன்னைக்கு அந்த ஆட்சியை வந்து பாத்தீங்கன்னா கட்டக்காலில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அந்த ஆட்சிக்கு கால் கிடையாது, இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த கட்டக்காலில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் அமைதியா இருக்காங்களே, சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார். அப்ப எப்படி தோழர் அமித்ஷா எப்படி பயம், அவருக்கு எப்படி பயம் இருக்கும்? தில்லா தான் இருப்பாரு, தைரியமா தான் இருப்பாரு.
ம் ம்
தோழர், இவர் பேசுனதுக்கு இவர் தான் வருத்தம் தெரிவிச்சு ட்விட்டு போடணும், இல்லை இவர் தான் விளக்கணும் என்ன ஏன் அப்படி நான் பேசினேன் அப்படின்னு சொல்லி.
ஓகே. ஆமாம்
இப்போ அம்பேத்கர் அம்பேத்கர்ன்றது ஃபேஷன் ஆயிருச்சு, கடவுளை கும்பிடுன்றாங்க.
ஆமாம்.
வீர சர்வார்கர் ஒன்றும் இல்லை.
ம்
இப்போ முதலமைச்சராக பதவியேற்ற தேவேந்திர பட்னவிஸ், ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவர், இவங்க என்ன பண்றாங்கன்றீங்க? இந்த மகாராஷ்டிராவில் நாங்கள் தேர்தலை வென்றிருக்கிறோம், நாங்கள் வெற்றி அடைந்தது எதை வச்சு கொண்டாடுறாங்க?
ம்
வீர சர்வார்கர் புத்தகத்தை வச்சு கொண்டாடுறாங்க.
ஓ.
இவங்க அந்த புத்தகத்தை அமித்ஷா கிஃப்ட் பண்றாங்க. இவர் ஏதோ வீர சர்வார்கர் சிலையை அவங்களுக்கு கொடுக்குறாரு சமீப சந்திப்புல.
ம் ம்
அப்படி யோசிச்சு பாருங்க, இவங்க யாரை கொண்டாடுறாங்கன்றதை நீங்க யோசிச்சு பாருங்க. வீர சர்வார்கர் அம்பேத்கருக்கு நேர எதிரான, சித்தாந்த ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
அப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கரே RSS காரன் தானே அவங்க சொல்றாங்க.
RSS பொண்ணுக்கார மாநாடு கலந்துக்காரலாம் ஏதோ கிளப்பிடுறாங்களே.
இப்போ மோகன் பகவத் நேற்று ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, இந்த மாதிரி நிறைய பேர் ஹிந்து கோயிலை வந்து பாத்தீங்கன்னா அந்த மசூதிக்குள்ள இருக்கு, மசூதிக்குள்ள இருக்குன்னு சொல்லி நாடு முழுக்க இந்து தலைவர்களை உருவெடுக்கிறாங்க, இது நல்லது கிடையாது, எல்லா நம்பிக்கையும் நம்ம வந்து மதிக்கணும் அப்படின்னு சொல்லி புதுசா அவர் ஒரு கருத்தை வைக்கிறார்.
ம். மோகன் பகவத் தேவா.
மோகன் பகவத் அப்படி சொல்றது ஒரு நாடகம் தான், அது உண்மை கிடையாது.
சரி சரி.
அது வந்து நாடகம்.
ஓகே. ம்
தலித்துகளையும் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை பிஜேபிக்குள்ள ஒருங்கிணைக்க முயற்சி பண்றாங்க. George Kurian minister of state கேரளால இருந்து அவர் வீட்டோட கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன்ல போய் Modi கலந்துக்கிறாரு.
ம் ம் ம்
இவங்க எல்லாம் பிளான்டு தோழர், அஜெண்டா தோழர். இவங்க வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு இவங்க வந்து காமிக்கக்கூடிய அந்த அமைச்சர் கொடுக்கறது, சிம்பத்தைஸ் பண்றது, கிறிஸ்டியன்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் போய் கலந்துக்கிறது, இது வந்து ஆச்சரியமா பாக்குறாங்க எல்லாரும்.
ம் ம்
Modi கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன் போறாரு பாருங்க, எல்லாருக்குமான தலைவர். அது வந்து பொய், அது நாடகம் அது. அதுக்கடுத்து ராகுல் காந்தி தான் கலந்துக்கிறாரு, அது உண்மை.
புரியுது. ம்.
இவர்கள் கலந்து கொள்வதெல்லாம் பொய். அதுக்கடுத்து இப்ப அமித்ஷா வந்து கண்டிப்பா வருத்தம் தெரிவிக்க மாட்டார் தோழர். Modi எப்படி தெரிவிக்க விடுறாருல, இது பூதாகரமா அந்த பிரச்சனை வெடிக்கும் போது நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்போ மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லாமல் சொல்கிறாரா?
Modi போய் நீங்க போட்டுருங்க ட்விட்டு, நான் கேட்க மாட்டேன், நீங்க ட்விட்டு போடுங்க.
ஓ
என்ன தோழர், நடந்த சம்பவம் நடந்த 5 மணி நேரத்துல Modi ட்விட் போடுறாரு தோழர். ஒரு பாரத பிரதமர் ட்விட் போடுறாரு, அவரோட அபிஷியல் பேஜ்ல போடுறாரு.
ஆமாம்.
அமித்ஷா பேசுனது நீங்க தப்பா திரிச்சு விடுறீங்க, அவர் அப்படி பேசல, நாங்க காங்கிரஸ் வந்து தான் வந்து அம்பேத்கருக்கு எதிரி, பாஜக அம்பேத்கருக்கு எதிரி கிடையாது, நாங்க அம்பேத்கருக்கு என்னென்ன பண்ணியிருக்கோம்னு பாருங்கன்னு சொல்லி அவர் போடுறாரு ட்விட்டு.
ம் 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 ஓ
ஆனா அதுவே பொய். அப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்து மன்னிப்பு கேட்க மாட்டார், அப்பாலஜைஸ் பண்ண மாட்டார், பதவி விலக மாட்டார்.
ம் ம். ஓ
Modi யும் அதுக்கு வந்து செவிசாய்க்க மாட்டார். இவங்க குஜராத்ல இருந்த மாதிரி தான் இங்க இருக்கிறாங்க இந்தியால.
ஆக நீ இந்தியன் அலையன்ஸும் மக்கள் தான் தீர்மானிக்கணுங்கிறீங்க.
கண்டிப்பா இல்ல தோழர், இந்தியா அலையன்ஸ் வந்து சிறப்பா போராடுது தோழர். இன்னும் போராட்டம் பூதாகரமா வெடிக்கணும், மக்கள் போராட்டமா அது வெடிக்கணும்.
ம் இன்னும் வெடிக்கணுங்கிறீங்க. ஓ நீங்கள் ரயிலெல்லாம் மறிச்சிட்டாங்க, இனிமேல் என்ன வெடிக்கணுங்கிறீங்க?
மக்கள் தலித் மக்கள் மட்டும் இல்ல தோழர், தலித் மக்கள் மட்டும் இல்ல தோழர், எல்லா மக்களுமே போராடணும் தோழர்.
இல்லைங்க, ஒட்டுமொத்தமாக தான். இப்போ திமுக போராளி, திமுக ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க, விசிக ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, இந்தியாவில் அலையன்ஸ் காங்கிரஸ் கட்சிக்காரங்க கூட ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இது ரயிலை கூட மறிச்சிட்டாங்க, உச்சபட்சமாக அமித்ஷா காரியம் மறிச்சிட்டாங்க.
ஆமா
இதுக்கு மேலே என்ன செய்வாங்கன்ற?
அதான் தோழர், எதற்குமே அவங்க அசர மாட்டாங்க தோழர். அவங்க காட்டு மிராண்டித்தனமான ஆட்சி தான் தோழர் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க தோழர். விவசாயிகள் வந்து ஒரு வருடம் போராடி 800 விவசாயிகள் இறந்து போனாங்க. 800 விவசாயிகள் ஒரு வருடத்துல புயலிலும் மழையிலும் பனியிலும் இறந்து போனாங்க.
ஆமாம்,
அதையும் அவங்க கண்டுக்கல. இல்ல கடந்து தானே போனார் Modi. 800 விவசாயிகளை படுகொலை செய்தவர் தான், அதை கண்டுக்கலையே அவங்க, கடந்து போயிட்டாங்கல்ல. இப்பயும் விவசாயிகள் வந்து போராடுறாங்க. எப்பவும் விவசாய போராட்டம் நடந்ததுன்னா தோழர் டெல்லியில் நான் பார்த்திருக்கேன், மினிமம் 10 விவசாயி செத்து போயிடுவாங்க.
சரி. ஓ
பசியிலையோ இல்லை ஒரு உடல் நடுக்கத்திலையோ பிபிலையோ ப்ரெஷர்லையோ இல்லை போராட்டம் பண்ணி சரியா சாப்பிடாம இருந்திருப்பாங்க, சுகர் எதுலையோ டயபெட்டிஸ் எதுலையோ செத்து போயிடுவாங்க. அப்ப அதை Modi கண்டுக்க மாட்டாரு.
ஓ
அவர் வீட்டுல இருந்து எவ்வளவு தூரம் தோழர் இருக்குது அவங்க வரக்கூடிய பகுதிகள்?
புரியுது.
சென்ட்ரல் டெல்லிக்கு வருவாங்க, ரெட் ஃபோர்ட்டுக்கு வருவாங்க, இந்தியா கேட் வருவாங்க, லோக்கல் யார் மார்க்கெட் கிட்ட தான் எல்லாமே. கரோல் பக் வருவாங்க, சென்ட்ரல் விஸ்டா அதை மூடிட்டாங்க, அந்த பக்கம் போக முடியாது.
ம் ம்
ராஷ்டிரபதி பவன் அந்த ஏரியா பக்கம் அதை வந்து இப்போ டெவலப் பண்ணி அதுக்கு 13,000 கோடியை போட்டு அதை வச்சு தான் அந்த பார்லிமெண்ட் அதில் அட்டாச் பண்ணி பண்ணாங்க, இந்த நியூ பார்லிமெண்ட். அவர் போய் பார்க்க மாட்டார் தோழர். நான் இதுவரைக்கும் நான் கடந்த ஒரு பல வருடங்களா டெல்லியில் இருக்கிறேன்.
ஓ ம்
Modi இதுவரைக்கும் இந்திய மக்கள், சாமானியர்கள், ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நலிந்த மக்கள், விவசாயிகள், பழங்குடியினர்கள் எல்லாமே போராட்டம் பண்ணுவாங்க டெல்லியில. இதற்குமே அவர் ஒரு பிரதமராக இருந்து வந்து கலந்துக்கிட்டு அவங்க கிட்ட பேசி அதை நிவர்த்தி செய்து வைத்து அவங்களோட குழு புகைப்படம் எடுத்து நான் பார்த்தது கிடையாது.
ஓகே.
நாங்க சோனியா காந்தியை பார்த்திருக்கிறோம், ஏன் நாங்க மன்மோகன் சிங்கை பார்த்திருக்கிறோம். ராகுல் காந்தி தினம் வந்து மக்களை பார்க்கிறாரு, டிராக்டர் ஓட்டுறவங்களை பார்க்கிறாரு, கூலி மக்களை பார்க்கிறாரு, சாமானியர்களை பார்க்கிறாரு, எளிய மக்களை பார்க்கிறாரு.
ம்
எல்லா இடங்களும் டெல்லியில சகஜமா நீங்க ராகுல் காந்தியை பார்க்க முடியும், பிரியங்கா காந்தியை பார்க்க முடியும் நீங்க இப்ப. ஆனா Modi நீங்க பார்க்க முடியாது, அமித்ஷா நீங்க பார்க்க முடியாது,
அப்போ மன்னிப்பு கேட்க வாய்ப்பே இல்லைங்கிறீங்க.
வாய்ப்பே கிடையாது. மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, பதவி விலக மாட்டாங்க. இன்னும் இவங்க மோசமா தான் நடத்துவாங்க அம்பேத்கர். இப்ப இதை வந்து ஃபேஷன் சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஓ
இன்னும் போக போக அம்பேத்கர் இன்னும் கொச்சப்படுத்துவாங்க.
ஓகே. நீங்கள் டெல்லியிலே லைவ், ஓகே, டெல்லியிலே லைவாக பார்க்குறீங்க, பல விஷயங்களை சொல்கிறீங்க.
அதற்கான தொடக்க புள்ளி தான் அது.
என்னென்ன அதிர்ச்சியான வருத்தம் கூட தெரிவிக்க மாட்டாருங்கிற செய்தியை சொல்கிறீங்க. அதை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.